வணக்கம். இன்னைக்கு என்ன செய்தி அப்படின்னா, தவெக மாநாடு. நேற்று பாரபத்தி மதுரையில் நடந்த மாநாடு பற்றி தான் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Welcome to my Karutha Pesu channel. Like Panunga comments and share Panunga conform subscribe Panaranga.
நேற்றைய தினம் பாரபத்தி மதுரையில் தவெக மாநாடு மிக பிரமாண்ட அளவில் நடத்தினாங்க. மாநாடு வெற்றி பெற்றுச்சா அப்படின்னா கேள்விக்குறிதான். ஏன்னா இது முழுக்க முழுக்க ஒரு ரசிகர் பட்டாளம் தான். கருத்தியலை நோக்கி வந்திருக்காங்க. விஜய் ஒரு கருத்து வச்சிருக்காரு, கொள்கை வச்சிருக்காரு, அரசியல் கோட்பாடை விளக்க போறாரு அப்படிங்கிற மாநாடுன்னு பார்த்தோம்னா அந்த தலைப்பிலே தெரியுது, மக்கள் விரும்பும் முதல்வர் உங்கள் விஜய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல அறிஞர் அண்ணா அவர்கள் எப்படி அரியணை ஏறினார்களோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ரசிகர் பட்டாளத்தை அரசியல் கட்சியாக மாற்றி அது மூலியமா எம்ஜிஆர் அவர்கள் அரியணை ஏறினார்களோ, அதுபோல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் நாங்களும் முதல்வர் ஆவோம் அப்படிங்கிறது தான் கான்செப்டு. இதுல பெரிய விளக்குற அளவுக்குலாம் பெருசா ஒண்ணுமே கிடையாது. இதுல என்ன இருக்கு? கொள்கை விளக்கம் சொன்னாரா? யாரை எதிரின்னு சொன்னாரு? பாசிசம் பாயாசம்னு சொன்னாரு. பொத்தாம் பொதுவா பிஜேபி ஆர்எஸ்எஸ் வந்து பாசிசம்னு சொல்றது, எதுல பாசிசமா இருக்காங்க, எந்த த எந்த கருத்துல அவங்க வந்து நீங்க முரண்படுறீங்க, அதெல்லாம் விவரிச்சு சொல்லியிருக்கலாம். திமுக வந்து பாயாசம் சொல்றாங்க, மறைமுக கூட்டணி ஆர்எஸ்எஸ் பிஜேபியோடைய திமுக மறைமுக கூட்டணி அப்படின்னு ஒரு புதுசு புதுவித பாதையை சொல்றாரு. முதல்ல மாநாடு என்ன நோக்கம், நோக்கம் எதுக்கு? இல்லை அங்க இருக்கக்கூடிய கூடிய தொண்டர்கள்ட்ட கேட்டோம்னா, விஜயானாவை பார்க்கணும், விஜய் கூட செல்ஃபி எடுக்கணும், மாநாடை ஒரு ரீல்ஸ் பண்றோம், ரேம்ப்ல வந்து வரும்போது துண்டை தூக்கி போடுறான், அப்புறம் என்ன பண்றான், செல்ஃபி எடுக்கிறான், அவரு ஒரு செல்ஃபி எடுப்பாரு, அப்புறம் மரத்துக்கு மரம் தாவுறான், அப்புறம் மாநாடு பேசுறாங்க, பேசல, அதை பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்துடுறான். அதான் உண்மையில் அப்படிதான் இருந்துச்சு. நான் டிவியில பார்த்துக்கிறேன், லைவ்ல பார்த்துக்கிறேன், அவர் பார்த்துட்டேன், பேசுறத பேசிட்டேன், பார்த்தாச்சு, என்னமோ சாமியை தரிசனம் தரிசனம் பண்ணிட்டு சரி போலாம் மாதிரி போயிட்டாங்க. என்ன கருத்து சொல்ற, அவர் என்ன பேசினாருங்கிறத அங்க இருக்கக்கூடிய பல இளைஞர்கள் பார்த்தாங்கன்னாங்க கூட டவுட்டு தான். அது வந்து ரேம்போல நடந்து போனதுக்கு அப்புறமே நிறைய பேர் கிளம்பிட்டாங்க, கிளம்ப போற கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பேட்டியெல்லாம் எடுத்து பார்த்துருப்பீங்க. சரி, அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள்ட்ட மீடியாக்காரங்களாம் பேட்டி எடுக்கிறாங்க, என்ன கொள்கை என்ன, சீமானை கேட்கிறாரு, கொள்கை என்னன்னு கேட்கறாங்க. கொள்கைன்னா அஞ்சு கொள்கை தலைவர்களை வச்சிருக்கிறோம். அஞ்சு கொள்கை தலைவரும் இப்ப பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும் ஒரு இந்த கருத்துல ரெண்டு பேரும் ஒன்னா ஆவாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா உங்களால? சொல்லணும்ல. அஞ்சு க இந்தியாவிலேயே ரெண்டு பெண் பெண்களை கொள்கை தலைவராக கொண்ட கட்சி நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. வேலு நாச்சியார் பற்றி பேசியிருக்கணும், அஞ்சலை அம்மாளை பற்றி பேசியிருக்கணும். வேலு நாச்சியாருடைய போர் திறனை பற்றி பேசியிருக்கீங்களா? அவங்களுடைய இந்த வீராங்கனையுடைய சரி அவங்களுடைய படை தளபதி குயிலியை பற்றி ஏதாவது பேசியிருக்கீங்களா? எதுவுமே இல்லை. பொதுவாக திமுக திட்டுறீங்க, திமுகவை திட்டுறீங்க. ஒரு பக்கம் ரசிகர்கள் சீமான் ஒழிகங்கிறாங்க. எதுக்கு ஒழிகன்னே சொல்றாங்க, சொல்லவே இல்லை. ஏன்னா அவரு இவரை விமர்சிட்டாங்க விமர்சிச்சுட்டாங்களாமா, அதனால சீமான் ஒழிகன்னு சொல்றாங்க. சீமான் அண்ணன் ரெண்டாயிரத்தி பத்துலயே நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வ போ நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பத்துல நாம் தமிழர் இயக்கமா இருந்து கட்சியை மா மாற்றும் போது அவரே என்ன சொல்றாரு, இனிமேல் அரசியல் கட்சி நம்மளை எதிர்க்கிறது வாழ்க ஒழிக கோசம் தான், நாம் தமிழ் நாம் தமிழர் கட்சி வாழ்க, நாம் தமிழ் நாம் தமிழர் கட்சி ஒழிகன்னு தான் பேச போறாங்க அப்படின்னு அன்னைக்கே சொன்னார். அது இன்ன வரை நடந்துக்கிட்டு தான் இருக்கு. எதுக்கு ஒழிகன்னு சொன்னாங்க? அவங்க அவர் வைக்கக்கூடிய கருத்து, கொள்கை, கோட்பாடு இதெல்லாம் பேசி இதுல தவறு இருக்கு அப்படின்னு சொல்லி அதுல ஓ அதுல வந்து நீங்க முரண்படுறீங்கன்னு பேசியிருந்தா பரவாயில்ல. தொண்டர்கள் எதை எதை முன்னிலைநிறுத்தி பேசி பேசுனாங்கன்னே தெரியல. வேற அப்புறம் அங்க ராணுவ கட்டுப்பாடுனாங்க. என்ன ராணுவ கட்டுப்பாடு? லேடிஸ் டாய்லெட்டை ஜென்ஸ் யூஸ் பண்றாங்க. என்ன ராணுவ கட்டுப்பாடு? பார்க்கிங்ல போய் சா சாராயம் குடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பார்க்கிங்கிறத அவங்க தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க போல இருக்கு. பார்க்னா பாரு, கிங்னா கிங் சிகரெட்டு, அவன் உட்காந்து ஆடுறா. அதில் பேசிக்கிறாங்க ஒரு இளைஞர், பெண்களுக்கெல்லாம் வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க, நமக்கு ஒரு வசதி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய புல்லு பூண்டு மரத்து பனை மரத்துல ஏறி கொடியை காட்டுறது, ரீல்ஸ் எடுக்கிறது, டான்ஸ் ஆடுறது. என்ன கருத்து? எதுக்காக கூடுனீங்க? என்ன நோக்கம்? சரி, ரெண்டாயிரத்தி முதல் மாநாட்டிற்கும் ரெண்டாவது மாநாட்டிற்கும் இடைக்கிட்ட தூரத்துல எவ் தமிழ்நாட்டுல எவ்வளவு நடந்திருக்கு. ஆணவ படுகொலை நடந்திருக்கு, தூய்மை பணியாளர்களை பற்றி போராட்டம் நடத்தினாங்க, போலீஸ் காவல்துறை அதிகார அதிகார துஷ்பிரயோகத்துல அஜித்துங்கிற அண்ணா உயிர் தியாகம், இதை பத்தி எதுவுமே பேசல. பத்தாம் பொதுவா பிஜேபியையும் ஆர்எஸ்எஸ்ஸையும் சீமானையும் திமுகவையும் விமர்சிக்கிறீங்க. திமுக விமர்சிக்கிறது நாங்களும் தான் விமர்சிக்கிறோம், நாம் தமிழ் கட்சியும் தான் விமர்சிக்குது. கருத்தியல் ரீதியா சொல்றாரு, நீங்களும் அந்த மாதிரி சொல்லுங்களேன். எதுவுமே இல்லை, சும்மா ஒரு திரை கவர்ச்சி தான். சீமான் அண்ணன் சொல்ற மாதிரி இது ஒரு திரை கவர்ச்சி. இன்ஃபுளுசிங் மார்க்கெட்டிங்னு ஒரு அண்ணன் சொன்னாரு, அது கரெக்டாக தான் இருக்கும் போல இருக்கு. என்ன கணக்குல மாநாடு நடத்துனாங்கன்னு தெரியல. மாநாடு வெற்றி ஆயிடுச்சா அப்படின்னு பார்த்தா வெற்றி ஆகலை. ஸோ அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்ன ஆச்சுன்னா, முப்பது வருஷத்துக்கு முன்னாடிங்க இந்த பாடலை பாடியவர் உங்கள் விஜய்னு போட்டா போடுவாங்க. ஒரு பாடல் ஓடுறதுன்னா அந்த பாடல் அதே கான்செப்டை அரசியலும் பயன்படுத்துறாங்க. உங்கள் விஜய் வரேன் வாங்க அப்படின்னு ஒரு பாடலை திரையிட்டு இருக்காங்க. அவ்வளவுதான், வேற ஒன்றும் சொல்ற அளவுக்குலாம் பெருசா இல்லை.
தத்துவங்கிறது ஒன்றும் இல்லை, கோட்பாடுங்கிறது ஒன்றும் இல்லை. அண்ணன் அண்ணன் சொன்னது தான். அதை கூட அவிச்ச விதையை பற்றி பேசினார். அதை ஆல்மோஸ்ட் சீமான் அண்ணன் சொன்னது தான். அதை அவர் அடிக்கடி பார்ப்பார் போல இருக்கு. சீமான் அண்ணன் காணொலிலாம் அடிக்கடி பார்ப்பாராட்டுக்குது. அந்த ஆலோசகர் ஜான்கிற அவர் எழுதி கொடுத்துருக்கலாம். சாட்டை சாட்டை துரைமுருகன் அண்ணன், இடும்பவனம் கார்த்திக் அண்ணன் சொன்னது அங்கே நடந்திருக்குது. அதெல்லாம் பாருங்க, அந்த கிரீஸ்லாம் தடவிக்கிட்டு மேலே ஏறி போவாங்க தாவுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது அப்படியே நடந்திருக்கு, எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது ஒரு முழுக்க முழுக்க ஒரு திரை கவர்ச்சி, இன்ஃபுளுஸ்டிங் மார்க்கெட்டிங் தான்.